சரி, அனிருத்துக்கு என்ன சொன்னார் ரஜினி என்கிறீர்களா? ரஜினியின் சொந்தக்கார பிள்ளைதான் அனிருத். ரஜினியால் தான் வளர்க்கப்பட்டார். ரஜினியால் தான், அதாவது சினிமாவில் உருவாக்கப்பட்டு சினிமாவில் தொடர்ந்து வாய்ப்புகள் பெற ரஜினியினுடைய மறைமுகமான ஆதரவு இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால்தான் என்னுடைய மகனைப் போல என்று சொல்கின்றார் ரஜினி. அதற்கு திடீரென்று இப்போது அதிகமாக இந்த மேடையில், விழா மேடையில் அனிருத்தை பற்றி ரஜினி பேசுவதற்கு ஒரு முக்கிய காரணம், இந்தியன் 2வில் அனிருத் போட்ட பாடல்கள் சம குப்பையாக போய்விட்டு சொதுப்பலாக போய்விட்டது. அது அந்த படத்தின் பாடல்களை கேட்ட கமல் ரசிகர்கள் அனிருத்தை கழுவி கழுவி ஊத்தினார்கள். அவர் மட்டுமல்ல, AR ரஹ்மானின் ரசிகர்களும் அனிருத்தை கழுவி கழுவி ஊத்தினார்கள். பொதுவான ரசிகர்களும் அனிருத்தை கழுவி கழுவி ஊத்தினார்கள். இப்படி அனிருத்தை தாத்தா வர்றாரு என்று சொல்லி ஓரம் கட்டப்பட்ட அனிருத்துக்கு நிறைய மன உளைச்சலை ஏற்படுத்தும் வகையில் சமீபத்தில் இணையதளங்களில் அனிருத்தை கழுவி கழுவி என்று கழுவி ஊற்றியதால் அனிருத் மன உளைச்சலுக்கு ஆளானார். கொஞ்சம் சோகத்தில் இருந்தார். அவரை சோகத்தில் இருந்து விடுபடவும் அவருக்கு நம்பிக்கை தரவும் என்னுடைய மகன் போல அனிருத் என்று பாராட்டி புகழ்ந்து ரஜினி இந்த படத்தின் மூலம், வேட்டையன் படத்தின் மூலம் சொல்லியிருக்கின்றார். அந்த ஆறுதல் இந்த விழா மேடையில் ஆறுதல் படுத்தி அவரை மறுபடியும் உற்சாகப்பட வைத்திருக்கின்றார். என்ன, அதே தாத்தா வர்றாருங்கிற பாடலை தான் மறுபடியும் சூப்பர் ஸ்டார் வர்றாருன்னு போட்டிருக்கிறார். என்ன, ரஜினி மறந்து விட்டார். சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் என்று 20 வருடம் முன்பே அவருக்கு பாடல் போடப்பட்டது. இது அனிருத்துக்கு தெரியும், ரஜினிக்கு தெரியும். அந்த பாடல் அளவுக்கு இப்போது அனிருத் போட்ட பாடல் இல்லை என்பதும் ரஜினிக்கு தெரியும். என்ன செய்வது, சொந்தக்காரன் ஆகிவிட்டானே, சொந்தக்காரனை விட்டு விட முடியுமா? சொந்தக்காரன் என்பதனால் எப்படி? ஏன் அதுவும் இல்லாமல் கமல் வேறு அவரை பயங்கரமாக காட்சி எடுத்து விட்டார் அனிருத்தை. நான் AR ரஹ்மானா இதை இந்தியன் 2 படத்தில் AR ரஹ்மானை தான் இசையமைக்க சொன்னேன். 2-3 தடவை AR ரஹ்மானிடமும் கமல் சொல்லியிருக்கின்றார், சங்கரிடமும் சொல்லியிருக்கின்றார். சங்கர் தான் கேட்காமல் இதோ ரஜினியின் சொன்னதனால் அனிருத்தையே போட்டிருக்கிறார். பிறகு என்னானது? Indian 2 wash out.
சங்கரின் படங்களில் மாபெரும் படுதோல்வி படமாக இந்தியன் 2 ஆனது. அதற்கு முக்கிய காரணம் அனிருத்தும் ஒருவர் என்பது எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது. எனவே அனிருத்துக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லவும் தேறுதல் சொல்லவும் ரஜினி அந்த விழாவில் நேரத்தை எடுத்துக்கொண்டு அனிருத்தை பாராட்டினார். என் மகனைப் போல அப்படி இப்படின்னு பாராட்டி கொஞ்சம் குளிப்பாட்டி விட்டிருக்கிறார். சரி அனிருத், இனிமேலாவது கேட்குற மாதிரி பாடல்கள் போடுங்க. என்ன ஒரு நீங்கள் ஒரு படத்துக்கு பாடல் போட்டீங்கன்னா அந்த படம் முடிஞ்சதும் வெளியே வந்து 10 நாளில் உங்கள் பாடலும் காணாமல் போயிடுது, அதோடு உங்கள் பாடலுடைய மேல் இருந்த ஈர்ப்பும் காணாமல் போயிடுது. காலத்துக்கும் கேட்குற மாதிரி பாடல் போடுங்க, அப்போதான் உங்களை எல்லோரும் ஞாபகத்தில் வச்சுப்பாங்க. என்ன அனிருத் சார், ரஜினி சார், நீங்களே கொஞ்சம் சொல்லுங்க அவருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.